தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, jaffer Sadiq தொடர்புடைய அந்த போதை மருந்து வழக்கு தொடர்பான புதிய தகவல்களை இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல்ல ஜாஃபர் சாதிக்கோட போதை மருந்து வழக்கு தொடர்பா அடுத்தடுத்த அப்டேட்ஸை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவிலையும் வந்து பல புதிய தகவல்கள் இருக்கு. தயவு செஞ்சு வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கிறது. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த ஜாஃபர் சாதிக்கை வந்து கைது பண்ணிட்டாங்க. ஜெய்ப்பூர்ல வச்சு கைது பண்ணிருக்காங்க. கைது செய்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலை நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ வந்து வெளியிட்டாங்க. அது வெளியிட்ட உடனேயே இங்க தமிழ்நாட்டுல வந்து திமுக அரசியல் புள்ளிகளுக்கு எப்படி சொல்றதுன்னா அல்லு விட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு பாயிண்ட்டை வந்து நம்ம நல்லா நோட் பண்ணணும். ஜெய்ப்பூரில் வைத்து ஜாஃபர் சாதிக்கை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. ஜெய்ப்பூர் வரைக்கும் இங்க இருந்து jaffer Sadiq ஏன் போனா? ஜெய்ப்பூர்ல இருந்து அந்தாண்ட பக்கத்துலதான் பாகிஸ்தான் இருக்குது. ராஜஸ்தான் அடுத்து பாகிஸ்தான் தான். அப்போ பாகிஸ்தானுக்கு தப்பி செல்வதற்காக இந்த jaffer Sadiq என்பவன் ஜெய்ப்பூர் வரை சென்றிருக்கிறான். உளவுத்துறை மூலமாக விரைந்து சென்று ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் லேட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த jaffer Sadiq என்பவன் பாகிஸ்தான் அல்லது ஆப்கானிஸ்தான் நாடுகளுக்கு தப்பிச்சு போயிருப்பான். ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சிட்டாங்க. விசாரணையில வந்து உதயநிதிக்கு பணம் கொடுத்தேன் அப்படிங்கறதையெல்லாம் சொல்லிட்டான். அதை வந்து நம்ம போன வீடியோல பார்த்திருந்தோம். இந்த வீடியோல அதையும் தாண்டி இன்னும் பல முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்டேட்ஸ் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி ஒருவருக்கு 1 கோடி ரூபாய் பணம் என்பது jaffer Sadiq மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. jaffer Sadiq வாக்குமூலம் கொடுத்துட்டான், இந்த அரசியல்வாதி தான் நான் வந்து 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கான். அந்த அரசியல்வாதி யார் என்ற தகவலை NCB வெளியிடல. ஆனா உதயநிதிக்கு வந்து 7 லட்சம் பணம் கொடுத்தேன், அதாவது ரெண்டா பிரிச்சு, அதாவது கட்சி நிதியாக ஒரு 2 லட்சமும் இந்த வெள்ள நிவாரண நிதியாக ஒரு 5 லட்சமும் மொத்தமா சேர்த்து 7 லட்சம் உதயநிதிக்கு கொடுத்தேன் அப்படிங்கிற உண்மையை அவன் சொல்லிட்டான். அதே போல மங்கை என்ற திரைப்படமும் வந்து இந்த போதை மருந்து பணத்துலதான் எடுக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவன் சொல்லிட்டான். ஆனா இவங்களெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான அரசியல் புள்ளி ஒருவருக்கு 1 கோடி ரூபாய் jaffer Sadiq கொடுத்தான் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அந்த அரசியல் புள்ளி யார் என்று NCBA தாமாக முன் வந்து சொன்னாதான் நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம சினிமா துறை, அதுக்கு பிறகு தொழில்துறை, அரசியல், இந்த 3 துறைகளையும் சேர்ந்த 650 பிரபலங்கள், 650 பிரபலங்கள் இந்த ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புல இருக்காங்க. அந்த 650 பிரபலங்களோட லிஸ்டை வந்து தற்பொழுது நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ எடுத்து வச்சிருக்காங்க. இந்த 650 பேரையும் டெல்லி அழைத்து சென்று விசாரணை செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் தற்பொழுது NCB செய்து வருகிறது. இந்த 650 பேர்ல அரசியல்வாதிகளும் இருக்காங்க, தொழில்துறையை சேர்ந்தவங்களும் இருக்காங்க, சினிமா துறையை சேர்ந்தவர்களும் அதிகமாக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சினிமாவுல வந்து பல இயக்குனர்கள், நடிகர்கள், நடிகைகள், தயாரிப்பாளர்கள் என பல பேர் வந்து jaffer Sadiq கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாங்க, இந்த வழக்குல சிக்கியிருக்காங்க. ஆக மொத்தம் அரசியல்வாதிகளும் சினிமா பிரபலங்களும் தொழில்துறை பிரபலங்களும் என 650 பேர் வந்து கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அப்படி அரசு இவங்களை வந்து கைது பண்ணி விசாரணை நடத்தும் பொழுது அதுல அரசியல் பிரபலங்கள் இருந்தால் அந்த அரசியல் பிரபலம் என்பவர் வந்து தற்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் முக்கியமான புள்ளியாக இருந்தால் அந்த கட்சியின் ஆட்சியே காணாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நான் யாரை சொல்றேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கும். அந்த 650 பேரோட லிஸ்டை ரெடியா வச்சிருக்கிறாங்களாம் இந்த இவங்க யாரு, NCB. அதனால எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த போதைப் பொருள் வழக்கின் மூலமாக பாஜக தமிழகத்துல ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்கும். அதற்கான வேலைகள் தற்பொழுது போய்கொண்டிருக்கிறது. ஒருவேளை திமுக ஆட்சியை இதனால வந்து எப்படி சொல்றதுன்னா கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது, ஆட்சியை இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நான் ஏன் சொல்றேன்னா, இதற்கு முன்னாலெல்லாம் வந்து திமுக ஒரு குடும்ப கட்சி, இவங்க ஊழல் பண்றாங்க, ஒரு ஒரு திட்டத்திலையும் ஊழல் பண்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டுகள் வைக்கப்படும் பொழுது அது வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த குற்றங்கள். இந்த ஊழல் பண்றது, திட்டத்துல ஊழல் பண்றது, கமிஷன் அடிக்கிறதுலாம் வந்து பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளிலும் நடக்கும் ஒன்றுதான். ஆனால் இந்த போதை மருந்து அப்படிங்கிறது அது சாதாரண விஷயம் இல்ல. இந்த போதை மருந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க அனைத்து நாடுகளுமே இதை எப்படியாவது தடுக்கணும்னு ரொம்ப தீவிரமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த jaffer Sadiq தொடர்புடைய ஆட்கள் அத்தனை பேரையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி வெளிநாடுகளிலிருந்து அழுத்தம் வருகிறது. எந்தெந்த நாடுகள் அப்படின்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இங்கிலாந்து, அமெரிக்கா ஆகிய 4 நாடுகளை சேர்ந்த உளவுத்துறை அதிகாரிகள் jaffer Sadiq தொடர்பாக துப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த 4 நாடுகளுமே வந்து இந்தியா கிட்ட தொடர்ந்து பிரஷர் பண்றாங்க. jaffer Sadiq மற்றும் அவனுடைய கூட்டாளிகள், அவனோட தொடர்புல இருக்க அத்தனை பேரையும் கைது பண்ணுங்க, விசாரணைக்கு உட்படுத்துங்க. ஏன்னா இந்த jaffer Sadiq வந்து நான் சொன்ன இந்த 4 நாடுகளுக்குமே போதை மருந்தை கடத்தி இருக்கான். அதிகமாக வந்து பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து ஆகிய நாடுகளுக்கு போதை மருந்தை கடத்தியிருக்காங்க. ஈரான்ல இருந்து போதை மருந்தை இந்தியாவுக்கு கொண்டு வந்து அந்த மெத்தம்பெட்டமைன் என்ற ஒரு மூலப்பொருள் அதை இந்தியாவுக்கு கொண்டு வந்து இங்க வந்து போதை மருந்தை தயார் பண்ணி இங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கும் நியூசிலாந்திற்கும் அதிகமாக சப்ளை பண்ணியிருக்கான். ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து இந்த 2 நாடுகளும் பாத்தீங்கன்னா போதை மருந்தால மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்ட நாடுகள். இந்த 2 நாடுகளை சேர்ந்த மக்கள் வந்து இளைஞர்கள் அதிகமா போதை மருந்தை யூஸ் பண்ணி கெட்டு போறாங்க அப்படின்னு 2 கவர்மெண்ட்டுமே வந்து வருத்தப்படுறாங்க. இது முதல்ல வந்து இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது அப்படின்னா நியூசிலாந்துல தான் ஆரம்பிச்சது.
நியூசிலாந்து அரசாங்கம் தான் வந்து இந்த போதை மருந்தெல்லாம் எங்கிருந்து வருது, இந்த மெத்தம்பெட்டமைன் ஆகட்டும், இல்ல LSD ஆகட்டும், இந்த மாதிரி ஹெராயின் ஆகட்டும், இந்த மாதிரியான கடுமையான கொடுமையான போதைப் பொருட்கள்லாம் வந்து எங்க இருந்து இந்தியா நம்ம நியூசிலாந்துக்குள்ள வருது அப்படின்னு அந்த நியூசிலாந்து நாட்டினுடைய மற்றும் நட்பு நாடான ஆஸ்திரேலியாவினுடைய உளவுத்துறை இவங்கெல்லாம் சேர்ந்து கண்டுபிடிக்கும் பொழுதுதான், தகவல் சேகரிக்கும் பொழுதுதான் தெரியுது இந்தியாவிலிருந்து வருகிறது. இந்தியாவுல தமிழ்நாடு என்ற பகுதியிலிருந்து தான் இதற்கான கிங் பின் என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார் என்று அந்த ரெண்டு நாட்டின் உளவுத்துறையும் வந்து இந்தியாவுக்கு தகவல் கொடுக்குறாங்க. அந்த கிங் பின் யாரு, அந்த ஒட்டுமொத்த போதை மருந்து கும்பலின் தலைவன் யாரு அப்படின்னு நம்ம நாட்டினுடைய உளவுத்துறையும் NCBயும் தேடும் பொழுதுதான் அவன் jaffer Sadiq என்ற தகவல் வருகிறது. ஆக மொத்தம் இந்த jaffer Sadiq case என்பது இன்டர்நேஷனல் லெவல்ல மிகப்பெரிய பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து என்ற 4 முக்கியமான நாடுகள் jaffer Sadiq விஷயத்துல அதிகமாக அழுத்தம் கொடுக்கிறார்கள் இந்தியாவிற்கு. jaffer Sadiq தொடர்புடைய அத்தனை பேரையும் வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், நீங்க என்ன செய்வீங்களோ தெரியாது அப்படின்னு சொல்லி கடுமையான பிரஷரை கொடுக்குறாங்க நம்ம கவர்மெண்ட்டுக்கு. சரி, இப்போ இந்த 650 பேர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த 650 பேர்ல அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். அவங்க எந்த கட்சியா இருப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இதுல எங்க அப்பா குதிருக்குள்ள இல்ல அப்படின்னு தாமாகவே முன் வந்து ஒளறி மாட்டிக்கிட்டாரு திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி. இந்த ரகுபதி வந்து சமீபத்துல கொடுத்த பேட்டியை வச்சு பார்க்கும் பொழுது திமுகவிற்கும் ஜாஃபர் சாதிக்கிற்கும் தொடர்பு இருக்கிறது என்பது 100% உறுதியாகிவிட்டது. ரகுபதி சொன்ன 2 பாயிண்ட்டை நாம எடுத்துக்கணும். அவர் சொன்ன 2 பாயிண்ட் என்ன அப்படின்னா, 2013ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் தான் jaffer Sadiq போதை மருந்து வழக்கில் கைது செய்யப்பட்டான், கைது செய்யப்பட்டு மறுபடியும் விடுதலை செய்யப்பட்டான் அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்போ 2013ல இருந்து இன்னைய வரைக்கும் NCB என்ன செய்து கொண்டிருந்தது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது விஷயமா என்ன சொல்றாருன்னா, இந்த 2013ஆம் ஆண்டு போதை மருந்து வழக்குல கைது செய்யப்பட்ட பொழுது ஜாஃபர் சாதிக்கிற்கு பால் கனகராஜ் என்ற நபர், அந்த பால் தினகரனோட சகோதரர், அந்த பால் கனகராஜ் என்ற நபர், அவர் வழக்கறிஞர், அவர் தான் வந்து வாதாடி ஆதரவு கொடுத்து அந்த ஜாஃபர் சாதிக்கை வெளியில கொண்டு வந்தாரு அப்படிங்கிற 2 குற்றச்சாட்டை இவர் வைக்கிறாரு. இப்போ ரகுபதி சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை நாம எடுத்துப்போம். 2013ல ஆட்சி, அதாவது அதிமுக ஆட்சி காலத்துலதான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்போ வந்து அதிமுகவுக்கு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. 2013ல அதிமுக ஆட்சி காலத்துல ஜாஃபர் சாதிக்கை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் jaffer Sadiq அதிமுக கட்சியில் உறுப்பினராக இல்லை. அதிமுகவுல அப்போதைக்கு இருந்த முதலமைச்சரோடு அவர் புகைப்படம் எடுக்கவில்லை, யாரையும் முக்கிய அரசியல்வாதிகளை அவர் சந்திக்கவில்லை, இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த ஒரு கான்டாக்டுமே இல்லை. அதனால அதிமுக ஆட்சி காலத்துல அவர் கைது செய்யப்பட்டாருங்கிறதுக்காக நீங்க அதிமுகவையும் குறை சொல்ல முடியாது. ரெண்டாவது, இந்த பால் கனகராஜ் என்பவர் தற்பொழுது பாஜகவில் இருக்கிறார். அதனால பாஜக தான் வந்து ஜாஃபர் சாதிக்க விடுதலை பண்ணி கோர்ட்ல வாதாடி வெளியே கொண்டு வந்தாங்கன்னு சொல்லி பாஜக மேல பழிய வைக்கிறாரு. ஆக்சுவலா இந்த பால் கனகராஜ் என்பவர் இந்த ஜாஃபர் சாதிக்கோட கேஸை கையில் எடுத்து பண்ணும் பொழுது அவர் வந்து திமுகவில் இருந்தார். இந்த பால் கனகராஜ் திமுகவில் இருந்தார். தற்பொழுது சமீபத்தில் தான் இந்த பால் கனகராஜ் பிஜேபியில ஜாயின் பண்ணார். அதனால திமுக கட்சியில் பால் கனகராஜ் இருந்த பொழுதுதான் jaffer Sadiq ஆதரவாக வாதாடி ஜாஃபர் சாதிக்கை வெளியில கொண்டு வந்தாரு. சரிங்களா? இப்போ அடுத்ததா இன்னொரு விஷயம். அதாவது மார்ச் வந்து மன்னிக்கணும், மார்ச் இல்ல பிப்ரவரி 15ஆம் தேதி இந்த jaffer Sadiq என்பவன் தேடப்படும் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லி என்சிபி அறிவிக்கிறாங்க. ஆனா அதற்கு பிறகு 6 நாட்கள் கழித்து பிப்ரவரி 21ஆம் தேதி மங்கை என்ற திரைப்படத்தின் அந்த திரைப்படத்தினோட ஒரு விழாவுல இந்த ஜாஃபர் சாதிக் கலந்துக்கிறாரு. அதுவரைக்கும் இந்த என்சிபி என்ன செய்து கொண்டிருந்தது என்று ரகுபதி கேள்வி எழுப்புறாரு. 15ஆம் தேதி வந்து இவங்க தேடப்படும் குற்றவாளின்னு அறிவிச்சாங்க. ஆனா 6 நாள் கழிச்சு அவர் மங்கை என்ற திரைப்பட விழாவுல கலந்து கொள்கிறார். அப்ப அந்த 6 நாட்களாக என்சிபி என்ன செய்து கொண்டிருந்தது, ஏன் அவரை கைது செய்யவில்லை அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாங்க. நாங்க என்ன சொல்றோம், தமிழ்நாடு காவல்துறைக்கு ஜாஃபர் சாதிக்கை கைது செய்யக்கூடிய அதிகாரம் என்பது இல்லையா? தமிழ்நாடு காவல்துறைங்கிறது தமிழ்நாடு என்ற மாநிலத்தின் காவல்துறை அப்படிங்கிறது அது ஒரு பேருக்கு தான். ஆக்சுவலா போலீஸ் என்பது இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அதை செய்யணும். இப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த என்சிபி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், இல்ல இடி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் ஆகட்டும், இவங்கெல்லாம் மத்திய அரசாங்கத்தை சார்ந்த துறைகள். அவங்க தொடர்பான குற்றவாளிகளை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்றாங்க, இவங்களெல்லாம் புடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்றாங்கன்னா, இவங்கெல்லாம் குற்றவாளிகள்னு சொல்றாங்கன்னா அவர்களை கைது செய்யக்கூடிய அதிகாரம் என்பது மாநில காவல்துறைக்கு உண்டு. இவன் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி, போதை மருந்துல வந்து மாட்டியிருக்கான், இவனை வந்து புடிங்க அப்படின்னு சொல்லி என்சிபி வந்து நோட்டீஸ் வெளியிடும் பொழுது தமிழ்நாடு காவல்துறை என்ன செய்து கொண்டிருந்தது? இந்த ஜாஃபர் சாதிக்கை கைது செய்து என்சிபி கிட்ட ஏன் ஒப்படைக்கல? மார்ச் 21, மன்னிக்கணும், பிப்ரவரி 21ஆம் தேதி மங்கை திரைப்பட விழாவுல ஜாஃபர் Sadiq கலந்துக்கிறான். அதாவது குற்றவாளின்னு அறிவித்த 6 நாட்கள் கழித்து. அப்பொழுது அந்த விழாவுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் அந்த மங்கை திரைப்பட விழாவுல கலந்துக்குது. ஏன் ஸ்டாலின் அவர்கள் இவன் வந்து ஒரு தேடப்படும் குற்றவாளி, இவனை அரெஸ்ட் பண்ணி என்சிபி கிட்ட ஒப்படைங்கன்னு ஏன் ஸ்டாலின் சொல்லல? அது வரைக்கும் ஏன் கட்சியை விட்டு நீக்கவில்லை? இதற்கெல்லாம் வந்து ரகுபதி பதில் சொல்லுவாரா அல்லது திமுக தான் பதில் சொல்லுமா?
ஸ்டாலினுக்கும் தெரியும் போதை மருந்து வழக்குல சம்பந்தப்பட்டிருக்க ஆளுங்கிறது தெரியும். என்சிபி நோட்டீஸ் வெளியிட்டும் கைது செய்யாமல் வச்சிருந்துட்டு கடைசியா இந்த விவகாரம் ரொம்ப தீவிரம் அடைந்ததற்கு பிறகு கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இதேதான் வந்து ஜாஃபர் சாதிக்கோட தம்பி விஷயத்திலும் நடந்தது. அவனோட தம்பியை வந்து விசிகாவுல மாநாட்டுக்கு 1 கோடி ரூபாய் பணத்தை புடுங்குற வரைக்கும் வச்சிருந்துட்டு அந்த பணத்தை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ வந்து போதை மருந்து கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்க அப்படின்னு சொல்லி கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. ஆக மொத்தம் திமுகவிற்கு நன்றாக தெரியும், jaffer Sadiq செய்த தொழிலிருந்து எல்லாமே திமுகவுக்கு நன்றாக தெரியும் என்று என்சிபிஏ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்க ரகுபதியே வந்து சொல்றாரு. அப்போ நான் என்ன கேக்குறேன் அப்படின்னா, இப்ப இவங்க சொல்றாங்கல்ல, வர்ற எல்லாரையும் வந்து நாங்க பின்னணியை விசாரிக்க முடியுமா? தமிழ்நாட்டுல வந்து 2 கோடிக்கு மேல உறுப்பினர் இருக்காங்க திமுகவுல, எல்லாரையுமா நாங்க விசாரிக்க முடியும்? அவங்க செஞ்ச தப்புக்கு நாங்க எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிறாரு. நான் என்ன கேக்குறேன், ஸ்டாலின் என்பவர் யாரு? ஒரு சாதாரண மனுஷனா? இல்லையே. தமிழ்நாடு என்ற மாநிலத்தின் முதலமைச்சர். ஸ்டாலினோட மகன் உதயநிதி, அவரும் வந்து ஒரு முக்கியமான அரசியல் புள்ளி, ஆளுங்கட்சியை சேர்ந்த முக்கியமான அரசியல் புள்ளி. ஒரு முதலமைச்சரும் முதலமைச்சரோட மகனும் ஒருத்தரை சந்திக்கிறாங்க அப்படின்னா அந்த நபரை பற்றின தகவல்களை சேகரிப்பதற்கு தான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு உளவுத்துறைன்னு ஒண்ணு இருக்கு, காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த உளவுத்துறையும் காவல்துறையும் என்ன செஞ்சாங்க? எப்பா இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தன் வரான், முதலமைச்சரை மீட் பண்ண வரான், அவன் யாருன்னு விசாரி, அவன் யாரு, எந்த ஊரு, அவன் பின்னணி என்ன, அவன் மேல ஏதாவது கேஸ் இருக்கா, எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன்ல, இந்தியா முழுக்க எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன்ல அவன் மேல வந்து எஃப்ஐஆர் இருக்கா, வேற ஏதாவது குற்ற வழக்கு பின்னணி இருக்கிறதா, அவனுடைய நண்பர்கள் யாரு, சொந்தக்காரங்கெல்லாம் யாரு, அவங்களாம் குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களா, அவங்களுடைய பின்னணி என்ன, இதை பற்றி முழுமையாக விசாரித்து விட்டு பிறகுதான் அப்பாயின்மெண்ட் கொடுக்க வேண்டும். முதலமைச்சரை சந்திக்கணும் அப்படின்னா இப்படித்தான் புரோட்டோகால் இருக்கு. உளவுத்துறை எதுக்கு வச்சிருக்கிறீங்க? தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்குன்னு தனியா உளவுத்துறை இருக்கு, போலீஸ் இருக்கு, லட்சக்கணக்கான காவலர்களை கொண்ட ஒரு பெரிய காவல் படையே இருக்கு. ஜாஃபர் சாதிக்கோட குற்ற பின்னணி என்னன்னு விசாரிக்க மாட்டீங்களா? அதாவது பாம்பேவோட ஹைகோர்ட் வந்து ஜாஃபர் சாதிக்கோட பாஸ்போர்ட்டை முடக்கி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாம்பே கவர்மெண்ட் வந்து ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணி போதை மருந்து வழக்குல கைது பண்ணிருக்காங்க. இந்த வழக்கை எல்லாம் வந்து விசாரிக்காம ஜாஃபர் சாதிக்கோட பாஸ்போர்ட்டை ஏன் முடக்குனாங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் கேட்காம எப்படி நீங்க வந்து முதலமைச்சரை பார்க்க அலோவ் பண்ணீங்க? 2013லயே ஜாஃபர் சாதிக்கை வந்து போதை மருந்து கேஸ்ல அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அப்போ உங்களுக்கு இது வந்து திமுகவுக்கு தெரியாதா? அவன் ஏற்கனவே போதை மருந்து கேஸ்ல அரெஸ்ட் ஆயிருக்கான், இவனை வந்து நம்ம கட்சிக்குள்ள சேர்க்க கூடாது, சேர்த்தா நம்ம கட்சிக்கு பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம போதை மருந்து கேஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ஒருத்தனை சிஎம்மோட சந்திக்க விடக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவு கூட தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு இல்லையா, அல்லது காவல்துறைக்கு இல்லையா? ஸ்டாலின் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ஸ்டாலின் முதலமைச்சரையே jaffer Sadiq பார்க்க வரான். ஸ்டாலின் கொஞ்சமாவது யோசிக்க வேணாமா? இவன் போதை மருந்து கேஸ்ல சம்பந்தப்பட்டிருக்கான், ஜெயிலுக்கு போயிட்டு ரிலீஸ் ஆகி வந்திருக்கிறான், இவனை எதுக்கு நாம உள்ள விடணும்? இவனுக்கு எதுக்கு நாம அயலக பொறுப்பாளராக கட்சி பதவி கொடுக்கணும்? பாஸ்போர்ட்டே முடக்கப்பட்ட ஒரு நபருக்கு எப்படி அயலக பொறுப்பாளர் கொடுக்க முடியும்? அயலக பொறுப்பாளர்னா வெளிநாடுகளுக்கெல்லாம் போயிட்டு வரணுமே. இது எல்லாமே முரண்பாடு. இவங்க திமுக பொறுத்த வரைக்கும் யார் பணம் கொடுத்தாலும் வாங்கிப்பாங்க. ஒரு 100 ரூபா பணம் கொடுத்தாலும் இவங்க வாங்கிப்பாங்க. பணத்துக்காக யார் வேணாலும் கட்சியில சேர்த்துப்பீங்களா? எதையுமே விசாரிக்க மாட்டீங்களா? அந்த திடீர்னு ஒருத்தன் பணக்காரன் ஆகிறான் அப்படின்னா அந்த பணம் அவனுக்கு எங்கிருந்து வந்ததுன்னு நீங்க விசாரிக்க மாட்டீங்களா? எதையுமே தெரியாம இப்ப மங்கைன்னு படம் ரிலீஸ் ஆகுது, அதுவும் வந்து முழுக்க முழுக்க அந்த போதை மருந்து பணம்னு நான் சொல்லலை, என்சிபி சொல்கிறது. அப்ப மங்கை என்ற திரைப்படம் உதயநிதியோட மனைவி உள்ள இருக்காங்க, அந்த படத்துக்குள்ள அவங்க இருக்காங்க. அப்போ என்சிபி நேரடியாக சொல்கிறது, திமுகவிற்கும் ஜாஃபர் சாதிக்கிற்கும் தொடர்பு இருக்கிறது, நாங்கள் விசாரித்து விட்டோம், வாக்குமூலம் கொடுத்து விட்டான் jaffer Sadiq என்று என்சிபி சொல்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யூடியூபர்ஸ் வந்து அவதூறு பரப்புறாங்கன்னு நீங்க எப்படி சொல்லலாம்? திமுக காரங்க யூடியூபர்ஸ் அவதூறு பரப்புறாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. இதுல என்சிபி சொன்னதை தான் நாங்க சொல்றோம், நாங்க வந்து புதுசா சொல்லல. நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். உங்களுடைய அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நாங்கள் எடுத்து காட்டுகிறோம். கடந்த சில நாட்களாக ஒரு வாரத்திற்கும் மேலாக உதயநிதியை காணவில்லை. உதயநிதி எங்க இருக்காருன்னு எனக்கு தெரியல. அதாவது அவர் இப்ப சமீப நாட்களா பேட்டி எதுவும் கொடுக்கல, உதயநிதி மீடியா முன்னாடி வரல, என்னன்னு தெரியல. சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். முக்கியமான பாயிண்ட் இன்னொன்னு நான் சொல்லி ஆகணும். 2024 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவோ அல்லது 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்த பிறகோ திமுகவின் ஆட்சி கலைக்கப்படலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. 2024 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 100% வாய்ப்பு இருக்கு. நான் வந்து கெஸ்ஸிங்ல சொல்றேன், முன்னாடியே நடந்தாலும் நடக்கும் அப்படின்னு. ஆனா அதிகபட்சமா 2024 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து அதுக்கு பிறகு ஒரு மாசத்துக்குள்ள, அது வரைக்கும் தான் திமுகவுக்கு டைம். இன்னும் சொல்ல போனா ஒரு 100 நாட்கள் கணக்கு வச்சுக்கோங்க. அந்த 100 நாட்களுக்குள்ள திமுகவின் ஆட்சியை கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த 650 பேர் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த 650 பேர்ல திமுக கட்சிக்காரங்க, திமுக தலைமையிலிருந்து இன்னும் பல பேர் வந்து அதுல இருந்தாங்க அப்படின்னா இது வந்து திமுகவிற்கு இறுதி காலம், பாலூத்த வேண்டிய நேரம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. சரிங்களா? விரைவில் அந்த 650 பேரையும் விசாரணைக்கு உட்படுத்துவார்கள். இதன் மூலமாக தமிழகத்தில் மிகப்பெரிய அரசியல் பிரளயமே உருவாகும். அது இன்னும் 100 நாட்களுக்குள்ள நடக்கும். எப்ப வேணாலும் நடக்கலாம், சொல்ல முடியாது. இன்னும் 2 நாள்ல நடக்கலாம், 3 நாள்ல நடக்கலாம். அதிகபட்சமா 100 நாள், அது வரைக்கும் நான் வந்து டைம் கொடுத்துருக்கேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.